மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
வணக்கம். புதுச்சேரி திருபுவனை தொகுதிக்குட்பட்ட கலிதீர்த்தாள்குப்பம் கிராமத்திலுள்ள அரசு கிளை நூலகத்தை மேம்படுத்தும் பணி மற்றும் சுற்று மதில் சுவர் அமைக்கும் பணியை தொகுதி எம்எல்ஏ ப அங்காளன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி திருபுவனை தொகுதிக்குட்பட்ட கலிதீர்த்தாள்குப்பம் கிராமத்தில் கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வரும் அரசு கிளை நூலக கட்டிடத்தின் மேல்தளம் மற்றும் சுற்றுச்சுவர்கள் சேதமடைந்து மழைக்காலத்தில் மழைநீர் கசியும் நிலை இருந்து வந்தது. இந்த நிலையில் தொகுதி எம்எல்ஏ அங்காளன் மேற்கொண்ட நடவடிக்கையால் புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறையின் மூலம் ரூபாய் ஆறு புள்ளி நாற்பது லட்சம் செலவில் நூலக கட்டிடத்தை மேம்படுத்தும் பணி மற்றும் சுற்று மதில் சுவர் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா நடந்தது. விழாவிற்கு அங்காளன் எம்எல்ஏ தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் கே வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் எஸ் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் கே சீனிவாசராம், இளநிலை பொறியாளர்கள் எம் தமிழரசன், வி மகேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் ஒப்பந்ததாரர் எஸ் பச்சையப்பன், கிராம முக்கியஸ்தர்கள், தேசிய மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி நிர்வாகிகள் மற்றும் கிராம மக்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மதகடிப்பட்டு திருக்கனூர் சாலையில் ஆர்சி இருபத்தி ஒன்று கலிதீர்த்தாள்குப்பம் அரசு மாணவர் விடுதி முதல் கிழக்கு பக்க வடிகால் வாய்க்கால் வரை பாவடிவ கழிவுநீர் வாய்க்காலை பொதுப்பணித்துறையின் மூலம் ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்தி மூன்று லட்சம் செலவில் தூர்வாரும் பணியை அங்காளன் எம்எல்ஏ தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், ஒப்பந்ததாரர் ஆர் கமலக்கண்ணன் மற்றும் கிராம முக்கிய முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட புகைப்பட கலைஞர் பா விஜய். நன்றி.